குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கட்சி வேட்பாளராக மகாராஷ்டிரா ஆளுநர் C.P Radhakrishnan அவர்களை அறிவித்திருக்கிறார்கள். அதை பற்றி கேட்பதற்காக பாஜகவின் இளைஞரணி தலைவர் S.J. Suriya அவர்கள் இருக்கிறார். வாருங்கள், அவர்களிடம் கேட்போம்.
வணக்கம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். அதாவது நான் பிறந்து வளர்ந்தது கோயம்புத்தூர் ஊரில். எங்கள் பகுதியினுடைய எம்பியாக இருந்து அந்த பகுதியில் பிறந்து வளர்ந்த ஒருவர் இந்தியாவின் இரண்டாவது உச்சபட்ச அரசியலமைப்பு சாசன பதவியான துணை ஜனாதிபதி வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக அறிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. பல பெருமைகள் இதில் இருக்குது. அதாவது பிஜேபி இன்று மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்த மக்களுக்கான ஒரு கட்சியாக மிக சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கின்றது. துணை ஜனாதிபதியிலே இவர்தான் இரண்டாவது மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு வேட்பாளராக இன்று அறியப்படுகிறார். அதுவும் தென்னிந்தியாவை சார்ந்த முதல் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த துணை ஜனாதிபதி வேட்பாளராக இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் வெற்றி பெறும் பட்சத்தில் பிற்படுத்தப்பட்டோர், இந்தியாவில் மிக பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் மக்களின் பிரதிநிதியாக அவர் இருப்பார் என்பது ஒரு மிகச்சிறந்த செய்தியாக நம்மளுக்கு வந்திருக்கின்றது. அவருடைய நிர்வாக திறமை என்பதை பார்த்தால் 98, 99 இரண்டு முறை பாராளுமன்ற எம்பியாக கோயம்புத்தூர் தொகுதியை ரெப்ரசன்ட் செய்து பாராளுமன்றத்தில் இருந்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக மட்டும் இல்லாமல் ஒரே சமயத்தில் 3 மாநிலத்தினுடைய ஆளுநர் பொறுப்புகளையும் சிறப்பாக கையாண்ட பெருமையும் அவரை சாரும். அதாவது 2024ஆம் ஆண்டு அவர் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பாக தெலுங்கானா மாநிலத்தையும் புதுச்சேரி மாநிலத்தையும் ஒரு சேர 6 மாத காலம் கவனித்து வந்தார். அது அவருடைய நிர்வாகத்திறனை பறைச்சாற்றும் விதமாக இருக்கின்றது. தற்போது மகாராஷ்டிரா இந்தியாவிலேயே பொருளாதாரத்தில் நம்பர் 1 இருக்கக்கூடிய மாநிலம், மிகவும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநிலம். அந்த மாநிலத்திற்கு கடந்த 1.5 ஆண்டுகளாக ஆளுநராக மிகச்சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கின்றார். அவர் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. மிக மிக தகுதியான ஒரு வேட்பாளர் அவர். யார் மனதும் புண்படுத்தாத அளவிற்கு மிகச்சிறந்த ஒரு களப்போராளியாகவும் களப்பணியாளராகவும் அவர் இருந்து இப்போது இந்த உயரத்திற்கு வந்திருக்கிறார் என்பது எங்களுக்கு மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அவருடைய அரசியல் பங்களிப்பு தமிழ்நாட்டிற்கு என்று எடுத்துக்கொண்டாலும் மிகச்சிறப்பான ஒரு அரசியல் பங்களிப்பு. ஏனென்றால் அனைத்து கட்சியினரும் நல்லுறவு பேணி காக்கக்கூடிய வகையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு அதாவது லீடர்னு மட்டும் இல்லாமல் ஸ்டேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. C.P. Radhakrishnan அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்ஸ்மேனாக தமிழக அரசியலில் வலம் வந்து கொண்டிருந்தவர். அவருக்கு இன்னும் அதிகமான இன்னும் உயரமான பதவிகளும் வந்து சேர வேண்டும். அதற்கு வந்து இறைவனும் நம்மை ஆளுகின்றவர்களும் அருள் புரிய வேண்டும் என்பது நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் தமிழகமே பெருமை கொள்ளக்கூடிய ஒரு அறிவிப்பை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்கியிருப்பது தமிழர்களுக்கு எத்தனை முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பது நம்மளுக்கு பறைசாற்றுகிறது.
சார், தென் மாநிலத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறதா பாஜக தலைமை அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறோம். அதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது தென் மாநிலம் என்பதையும் தாண்டி தமிழ்நாட்டுக்கே மிக முக்கியத்துவம். அதாவது இன்று இந்தியாவின் உச்சபட்ச அரசியல் அதிகாரம் கொண்ட குழு என்னன்னு பார்த்தீங்கன்னா கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி. அதில் வந்து 4 அமைச்சர்கள் தான் அங்கம் வகிக்கிறாங்க, பிரதமர் உட்பட. அதாவது ராஜ்நாத் சிங் அவர்கள், அமித்ஷா அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஜெய்சங்கர் அவர்கள், பிரதமர் அவர்கள், மொத்தம் 5 பேர் தான். அதில் 2 பேர் தமிழர்களாக இருக்காங்க, நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்களும் ஜெய்சங்கர் அவர்களும். இப்போது இவர்கள் 2 பேர் மிக உயர்ந்த பதவியில் ஏற்கனவே அமர்ந்திருக்கும் போது, அது போக நம் மாநிலத்தை சேர்ந்த மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்களுக்கு மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபை எம்பி கொடுத்து பாராளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சராக பொறுப்பு வழங்கி அழகு பார்த்து கொண்டிருக்க இதே தருணத்தில் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த மீண்டும் ஒருவருக்கு துணை ஜனாதிபதி வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பது என்பது தமிழகத்திற்கு நரேந்திர மோடி அவர்கள் எப்படி அள்ளி அள்ளி கொடுக்கின்றார். இங்கேருந்து நாம் எம்பிக்களை அனுப்பவில்லை என்றாலும் எம்எல்ஏக்கள் பெரிதாக கொடுக்கவில்லை என்றாலும் தமிழர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து தமிழர்களின் திறமையை எப்படி அங்கீகரிக்கிறார் என்பதெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். இரண்டாவது, தென்னிந்தியாவை பொறுத்தவரை கூட உதாரணமாக தெலுங்கானாவில் திரு லக்ஷ்மண் அவர்களுக்கு உத்தரப்பிரதேசத்திலிருந்து எம்பி சீட்டு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் ஆந்திராவில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ராஜ்யசபா சீட் பிஜேபி சார்பாக வழங்கப்பட்டிருக்கின்றது. கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் மிக முக்கிய அமைச்சர் பொறுப்புகளில் இருக்கிறார்கள். கேரளாவை எடுத்துக்கொண்டால் சுரேஷ் கோபி அவர்கள் தேர்தலில் வென்று எம்பியாகி இருக்கிறார், அதனால் அவரை அமைச்சராக்கியிருக்கிறார். இன்னொன்று, ஜார்ஜ் குரியன் என்ற ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த ஒரு பிஜேபியினுடைய தொண்டராக இருக்கக்கூடியவரை ராஜ்யசபா எம்பியாக அழகு பார்த்து அவரையும் மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இது போன்று காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது எந்த உயர் பதவிகளும் தமிழர்களை அமர்த்தியதாக வரலாறு கிடையாது. ஜனாதிபதி தேர்தலோ துணை ஜனாதிபதி தேர்தலோ, குறிப்பாக 2004 முதல் 14 வரை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது தமிழகத்திலிருந்து பல எம்பிக்களை பெற்றிருந்தாலும் தமிழகத்திற்கென்று எந்த ஒரு சிறந்த திட்டமோ இல்லை தமிழகத்தை சார்ந்த திறமையானவர்களுக்கு ஏதேனும் ஒரு அரசியலமைப்பு சாசன பதவி கொடுத்து அங்கீகாரம் வழங்கப்பட்டதா என்றால் இல்லை. ஆகையால் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி அரசியல் விருப்பு வெறுப்பு இல்லாமல், அரசியல் லாப நஷ்ட கணக்கு இல்லாமல் தமிழர்களுக்கும் தென்னிந்தியாவை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கும் மிகப்பெரிய பிரதிநிதித்துவத்தையும் முக்கியத்துவத்தையும் வழங்கி கொண்டே இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கலாம். இதனால் எங்களுக்கு தேர்தலில் வந்து அனுகூலம் இருக்குமா இல்லையா என்பது இரண்டாவது. திறமைக்கு வாய்ப்பளிக்கப்படுகின்றது. அதை நரேந்திர மோடி அரசாங்கம் தான் சுதந்திர இந்தியாவில் முதன்முறையாக செய்கிறார்கள் என்பதை நாம் இங்கு அடிக்கோடிட்டு காட்ட வேண்டும்.
அடுத்த வருடம் வரப்போகிற தேர்தலுக்காக இதெல்லாம் செய்கிறாங்கன்ற மாதிரி பேசுகிறாங்களே சார், அது எப்படி சார் பார்க்க?
அதாவது இந்த வருடமே பீகார் மாநில தேர்தல் இருக்கின்றது. அப்படி தேர்தலை நோக்கி சென்றிருந்தால் பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஏதேனும் ஒருவரை நாம் துணை ஜனாதிபதியாக ஆக்கியிருக்கலாம். இல்லை என்றால் அடுத்த வருடம் 5 மாநில தேர்தல் நடைபெறுகின்றது. அஸ்ஸாம் மாநிலம், மேற்கு வங்கம், கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி. இந்த 5 மாநிலத்தில் வேறு ஏதேனும் ஒரு தேர்தலுக்கு எங்கே அனுகூலமாகவும் இருக்கோ அந்த மாநிலத்தை சார்ந்தவரை துணை ஜனாதிபதி ஆக்கியிருக்கலாம். இவர் துணை ஜனாதிபதியாக தமிழகத்தை தேர்ந்த திரு CP ராதாகிருஷ்ணனை தேர்ந்தெடுத்திருப்பது அவருடைய திறமைக்கு மட்டுமே கிடைத்திருக்கக்கூடிய அங்கீகாரம். இதனால் தேர்தலில் எங்களுக்கு வந்து அதிக இடங்கள் கிடைக்குமா, கம்மி இடங்கள் கிடைக்குமா, அதிக வாக்குகள் கிடைக்குமா, இது எங்கள் கணக்கிலே இல்லாத ஒரு விஷயம். ஆகையால் தேர்தல் கணக்குகளுக்கு அப்பாற்பட்டவர் பிரதமர் நரேந்திர மோடி என்பதை நான் தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன்.
சார், நேற்று பார்த்தீங்கன்னா RS Bharathi அவங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு இதை கேட்டிருக்காங்க. எல்லா ஒரு டிவி டிபேட்லையும் சரி அவங்க ஒரு பேசு பொருளாக இருக்குது சார். அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இதே போல்தான் செந்தில் பாலாஜி கைது செய்யும் போது பல விமர்சனங்கள், பல திரைப்படங்களில் வர போன்ற வசனங்களை பேசினார்கள். ஆனால் கிட்டத்தட்ட 15 மாத காலம் அவர் சிறையில் இருந்தார் என்பதை தமிழகம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் பிணையில் வந்து உடனே அமைச்சரானதும் அது எப்படி வரம்பு மீறிய செயல், சட்டத்தை மீறிய செயல் என்பதை உச்சநீதிமன்றம் கொட்டு வைத்தவுடன் உடனடியாக ராஜினாமா செய்த காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அப்படி பயம் இல்லாதவர்கள், எந்த தவறும் செய்யாதவர்கள் அந்த தலைமை செயலகத்தில் இருக்கக்கூடிய அவருடைய அறைக்கு ஏன் பூட்டு போட்டார்கள்? மடியில் பயமில்லை என்றால் வழியில் கனமில்லை என்று சொல்வது போல ஏன் இது போன்ற ஒரு பயந்த சுபாவத்தை, பயந்த செயலை அவர்கள் செய்கிறார்கள் என்பதை அவர்கள் தான் சொல்ல வேண்டும். அதாவது ஊழலில் திளைத்த கட்சி இந்தியாவிலே எதென்றால் திமுக தான். 1976 ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் என்ற பெருமையை பெற்றதும் கருணாநிதி அவர்களுடைய திமுக அரசாங்கம் தான். அதனால் அவர்கள் ஊழல் செய்கிறார்களா இல்லையா என்பது மக்களுக்கு தெரியும், இன்று அரசாங்க அதிகாரிகளுக்கு தெரியும். அவர் கட்சியை சார்ந்த முன்னாள் நிதியமைச்சர் திரு PTR Thiagarajan அவர்களே திமுகவின் முதல் குடும்பம் 30,000 கோடி ஊழல் செய்து சம்பாதித்து விட்டதாக ஆடியோ எல்லாம் வெளியானது. இன்று வரை திமுக கட்சி அதை மறுக்கவில்லை, அதற்கு எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை, எந்த ஒரு வழக்கும் போடவில்லை. அப்போ உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களை நீங்கள் ஊழல் செய்கிறீர்கள் என்று வாக்குமூலம் கொடுத்த பிறகு நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் நீங்கள் வந்து இடிக்கு பயப்படவில்லை என்றால் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்கள். உங்கள் மீது தவறு இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஒருவேளை நீங்கள் தவறு செய்திருந்தால் நிச்சயமாக சட்டம் தன் கடமையை செய்யும். அப்போது வந்து நாங்கள் தமிழர்களை வஞ்சிக்கிறார்கள் இடி நரேந்திர மோடி என்று பொய் குற்றச்சாட்டுகளையும் பித்தலாட்ட நாடகங்களையும் செய்ய வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.